திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. மரணம் நரகத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. மரணம் நரகத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இப்படி யாரும் சொல்லவில்லை. ஒன்றே ஒன்றுதான். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, மரணம் நரகத்தில் நிக்க நிச்சயிக்கப்படுகிறது என்று நான் தான் சொன்னேன். இரண்டையும் இணைத்து சொன்னேன். ஏனென்றால் ஜனனம் என்று ஒன்று இருந்தால் மரணம் என்று உண்டு. பொதுவாகவே அறுபது வயது கடந்துவிட்டால் இந்த உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் தேய்வடைந்து போய்விடும். அதனால் சில பாதிப்புகள் ஏற்படும். பொதுவாகவே இன்று ஒரு மூதாட்டியை சந்தித்து வந்தேன். அவர்களுடைய வயது தொண்ணூறு. ஒரு ஒரு வாரம் மருத்துவமனையில் இருந்து தற்பொழுது வீட்டிற்கு வந்து விட்டார்கள். பார்த்துவிட்டு வந்தேன். அதுபோல நேற்று ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கே அவருக்கு கல்லீரல் பிரச்சனை. அவரை சந்தித்து விட்டு வந்தேன். இன்னொருத்தருக்கு, இரண்டு பேர் எனக்கு தெரிந்தவர்கள், அவர்களுக்கு இந்த சிறுநீரக ப்ராப்ளம் பிரச்சனை. ஆதலினால் அவர்களுக்கு அடிக்கடி டயாலிசிஸ் பண்ண வேண்டியுள்ளது. நான் சொல்வது எல்லோருமே அறுபது வயது கடந்தவர்கள்தான். நான் கூட அறுபத்தஞ்சாவது வயதில் நோய்வாய்ப்பட்டேன். ஆனால் மருத்துவத்தினால் குணமடைந்துவிட்டு தற்பொழுது நான் வாக்கிங் முடிந்துவிட்டு இந்த பதிவை நான் செய்கிறேன். நமது உடல் நலத்தை பாதுகாப்பது மிக மிக முக்கியம். உடலும் உயிரும் சேர்ந்துள்ளது. உயிர் போய்விட்டால் உடல் பலனற்று போய்விடும். இந்த உடலை பாதுகாத்தால் உயிர் பத்திரமாக இருக்கும்.
ஆதலினால் உடல் நலத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். எப்படி பாதுகாப்பது என்று பலரும் பல கருத்துக்கள் சொல்வார்கள். ஆனால் அனுபவத்தில் தெரிந்து கொள்வது மிக முக்கியமானது. ஒவ்வொருத்தருக்கும் அனுபவம் உண்டு. அவர்கள் குடும்பத்தில் இருக்கும், நண்பர்களுடைய குடும்பத்தில் இருக்கும், இன்னும் பல இடங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். மருத்துவமனைக்கு நான் சென்ற பொழுது பலர் நோய்வாய்ப்பட்டு அங்கே சிகிச்சைக்காக வந்துள்ளார்கள். குணமடைந்து வீட்டுக்கு போய்விடுவார்கள். உடலில் சுகவீனம் அடைவது எல்லோருக்கும் சகஜம்தான். அதுபோல நோயும் எல்லோருக்கும் வந்துவிடும். அதிலிருந்து பாதுகாப்பதற்காகத்தான் இந்த பதிவே. உடல்நலத்தை பாதுகாப்பது எப்படி என்றால் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். உணவு வகைகள், காய்கறி உணவைத்தான் அதிகமாக நாம் சாப்பிட வேண்டும். எண்ணெய் பண்டங்களை சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி வேண்டும், நடைப்பயிற்சி வேண்டும். ஆதலினால் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பலரை சந்தித்து உரையாடி வந்தால் மன அழுத்தம் குறைந்து போகும். அதனால்தான் நமக்கு பலரோடு உரையாடி அவர்களுடைய கருத்து, நம்மளுடைய கருத்து, அவர்களிடமிருந்து நாம் சிலவற்றை தெரிந்து கொள்ளலாம், நம்மிடமிருந்து பலர் தெரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் நமது வாழ்க்கையிலே நலமும் நலமற்ற நிலையும் இருக்கும். நிலையாமை என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். எப் எந்த எப்பொழுது நாம் பிறந்தோமோ அப்பொழுதே நமக்கு மரணம் தொடங்கிவிடுகிறது. அது முதுமையில்தான் அது நிறைவடைகிறது. முதுமை வராமல் பாதுகாக்க முடியுமா? முடியும். அதற்கான சில முறைகள் இருக்கிறது. அதை நாம் கடைபிடித்தால் முதுமையும் கடந்து நம்மால் வாழ முடியும். நம் உடலிலே ரேடிக்கல்ஸ் என்று சொல்வார்கள். அதுதான் நமது நோயை உண்டாக்கக்கூடியது. அந்த ரேடிக்கல்ஸ்களை நாம் நீக்கிவிட்டால் உடலிலிருந்து நமக்கு முதுமை வராது. அதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் விட்டமின் சி அதிகமாக சாப்பிட வேண்டும், காய்கறிகளை சாப்பிட வேண்டும், கொழுப்புகளை கொழுப்பு சத்துக்களை சாப்பிடக்கூடாது, மாவுச்சத்து அளவாக இருக்க வேண்டும்.
நார்ச்சத்து வேண்டும் என்று பல விதமாக இருக்கிறது. அதையெல்லாம் அறிந்து கொண்டு நாம் வாழ்க்கையில் நடத்தினால் நமது நலம், உடல் நலம், மனநலம் எல்லாம் நன்றாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் திருவிக்கா நகர் பேருந்து நிலையம்தான்.